முன்னொரு காலத்தில் சுந்தரவனம் எனும் காடு இருந்தது. அந்த காட்டில் சிண்டு என்ற முயல் இருந்தது. காட்டில் ஒரு நாள் சிண்டு தன் குட்டியுடன் பேசிக் கொண்டிருந்தது.
பிண்டு, நான் காட்டுக்குள்ள போய் உனக்கு பிடிச்ச சாப்பாடை எடுத்துட்டு வர்றேன். அது வரைக்கும் நீ பத்திரமா வீட்லயே இருக்கணும், சரியா? வெளியில எங்கேயும் போயிடக்கூடாது. வெளியில நிறைய ஆபத்து இருக்கு, சரியா? வீட்லயே இரு, நான் உனக்கு போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, நான் எங்கேயும் போக மாட்டேன், வீட்லயே இருக்கேன். நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
தன் குட்டியை விட்டுவிட்டு உணவு தேடி காட்டிற்குள் சென்றது. சிறிது நேரத்திற்கு பிறகு,
அம்மா வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது வரைக்கும் நம்ம வீட்டில் என்ன பண்றது? தனியாவே எவ்வளவு நேரம் இருக்குது? அம்மா வர்றதுக்குள்ள கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ள போய் என்னதான் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துருவோம்.
இப்படி குட்டியும் காட்டிற்குள் செல்ல ஆரம்பித்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு குட்டி விளையாடிக் கொண்டிருந்த இடத்திற்கு ஒரு கழுதை புலி வந்தது.
ஆஹா, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சனோ தெரியலையே. இன்னைக்கு நமக்கு நல்ல வேட்டைதான். நல்ல கொழுத்து மேல கொழு கொழுன்னு இருக்கே. இந்த நேரம் பார்த்து நமக்கு பசிக்கலையே. சரி பரவாயில்ல, பொடிச்சு வச்சுக்கோ, நைட்டுக்காக ஆகும். நான் முயல் தம்பி, என்ன இந்த பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயையோ, நீங்க யாரு? நான் சும்மா விளையாண்டுட்டு இருக்கேன், என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க.
ஓ அப்படியா, நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன்டா, நீ பயப்படாத. நீ விளையாடுறதுக்கு இன்னொரு அருமையான இடம் இருக்கு, அங்க உன்னை கூட்டிட்டு போறேன், வர்றியா?
இல்ல இல்ல வேண்டாம், நான் வரல. அம்மா என்ன தேடுவாங்க.
வந்தாலும் எனக்கு திரும்பி வீட்டுக்கு போறதுக்கு வழி தெரியாதே.
இதுக்குதான் நான் இருக்கேனடா. நான் உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன். நீ தைரியமாவா.
இவ்வாறு பேசி கழுதை புலி குட்டியை தன்னுடன் அழைத்துச் சென்றது. சிறிது நேரத்தில் குகைக்கு திரும்பி வந்த சிண்டு தன் குட்டியை காணாமல் தேட ஆரம்பித்தது.
இவனை எங்கேயும் போகாம வீட்டுல தானே இருக்க சொன்னேன். இப்ப எங்க போனா? இப்ப நான் எங்க போய் இவனை தேடுறது?
என்று கூறிக்கொண்டே காட்டிற்குள் அங்கும் இங்கும் தேட ஆரம்பித்தது. அப்போது குளத்து கரையில் இருந்த குரங்கு ஒன்று முயலை பார்த்தது.
என்னாச்சுண்டு என்னாச்சு? ஏன் அங்க இங்கேயுமா ஓடிட்டு இருக்க?
டிங்கு அண்ணா, நீங்க என் பையனை பாத்தீங்களா? அவனை வீட்டுல விட்டுட்டு வெளியில போயிட்டு வந்தேன். எங்க போனானே தெரியல. அதான் அவனை தேடிட்டு இருக்கேன்.
சரி சரி, நீ ஒன்னும் கவலைப்படாத. இந்த பக்கம் யாரும் வந்த மாதிரி தெரியலையே. வா, அந்த பக்கமா போய் பார்க்கலாம். அங்க நம்ம பசங்க கொஞ்சம் பேர் விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க போய் விசாரிச்சா தெரியும். வா போலாம்.
என்று பக்கத்தில் இருக்கும் மரத்திற்கு டிங்கு முயலை கூட்டிச் சென்றது. அதே சமயத்தில முயல் குட்டியை கூண்டுக்குள் அடைத்து வைத்திருந்தது கழுதை புலி.
அம்மா என்னைய தேடுவாங்க, என்னைய விட்டுடுங்க.
ஓஹோ, அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு. உன் அம்மாவும் வரட்டும். நாளைக்கு சாப்பாட்டுக்கும் பிரச்சனையே இருக்காது போலயே.
டேய் பசங்களா, இந்த பக்கம் ஒரு முயல் குட்டி எதுவும் வந்துச்சா? நீங்க எதுவும் பாத்தீங்களாடா?
ஆமா டிங்கு அண்ணா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு முயல் குட்டி இங்க விளையாடிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு கழுதை புலி வந்து எதையோ சொல்லி அதை கூட்டிட்டு போயிடுச்சு.
இதை கேட்டவுடன் சிண்டுவுக்கு அழுகையே வந்துவிட்டது.
அடக்கடவுளே, என் பையனுக்கு என்னாச்சோ தெரியலையே. அந்த கதவு புள்ளி என் பையனை என்ன பண்ணுச்சோ?
சிந்து, நீ ஒன்னும் கவலைப்படாத. உன் பையனுக்கு ஒன்னும் ஆயிருக்காது. நாம போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். வா போலாம்.
குரங்கு முயலை தன்னுடன் அழைத்துக் கொண்டு கழுதை புலி இருக்கும் இடத்துக்கு சென்றது. அங்கு குகையின் முன் கழுதை புலி உறங்கிக் கொண்டிருந்தது. உள்ளே குட்டி கூண்டுக்குள் இருப்பதை முயலும் குரங்கும் மறைந்திருந்து பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
நல்ல வேளை டிங்கு அண்ணா, என் பையனுக்கு ஒன்னும் ஆகல. அவன் உயிரோட தான் இருக்கான். ஆனா அவனை எப்படி காப்பாத்துறது?
இந்த கழுத புலிய நம்மளால சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. என்ன பண்ணலாம்? ம், எனக்கு ஒரு யோசனை. ஆமா, கரடி அண்ணாச்சி இத போய் உதவி கேட்கலாம். அவரும் நமக்கு உதவுவாரு. சரி வா போவோம்.
இருவரும் கரடியிடம் உதவி கேட்க கரடியின் குகைக்கு சென்றன.
என்ன டிங்கு, ரெண்டு பேருமா என்னைய தேடி வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
கரடியாரே, நம்ம சிந்துவோட குட்டியா அந்த கழுத புலி போயிட்டு வச்சிருக்கி. நீங்க தான் உதவி பண்ணணும். எப்படியாச்சும் வந்து காப்பாத்திக்கோங்க.
அண்ணாச்சி, எப்படியாச்சும் என் பையனை காப்பாத்தி கொடுங்க. நீங்க தான் காப்பாத்தி கொடுக்கணும்.
கழுத புலி என் நண்பன் தான். இருந்தாலும் அவன் புடிச்சு வச்சிருக்கத தரமாட்டான். அதுக்காக நான் அவனோட சண்டையும் போட முடியாது. உங்களை பார்க்கவும் பாவமா இருக்கு. இப்ப நான் என்ன பண்றது? சரி, ஒரு ஐடியா பண்றேன். நான் உன்னை ஏதாவது சொல்லி வெளியில கூட்டிட்டு போயிடுறேன். அந்த கேப்ல நீங்க உங்க குட்டியை காப்பாத்திக்கணும், சரியா?
கரடி உதவ தயாரானதும் மூவரும் கழுதை புலியின் குகைக்கு சென்றன.
நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க. நான் போய் அவனை எதையாவது சொல்லி வெளியில கூட்டிட்டு போயிடுறேன். அதுக்கப்புறமா நீங்க போய் உங்க குட்டியை காப்பாத்திக்கண்ணே. என்ன மாப்பிள்ள, எங்கேயும் வெளியில போகலையா? இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்க, எங்கேயாவது போலாம் வர்றியா?
மாப்ள, இப்போதைக்கு ஒன்னும் வேலை இல்ல, அதான் படுத்து தூங்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? வேலை ஒன்றும் இல்லை தான் என்னோட வாவே. நம்ம ரெண்டு பேரும் போய் தேன் எடுக்கலாம்.
இல்ல இல்ல, நான் வரல. இப்போதைக்கு நமக்கு பசிக்கவும் இல்ல. நைட்டு சாப்பாட்டுக்கு ஒரு நல்ல கொழுத்த முயலா வேற புடிச்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு பொழுதுக்கு அதுவே போதும். நீ வேணா போயிட்டு வா.
அட வாப்பா, அருமையான தேன் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்ப தேன் உயர புடிச்சு வச்சிருக்கேன், புயலை புடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்னைய விட்டா உனக்கு வேற யாரு தேன் எடுத்து தருவா? இன்னைக்கு வா, போய் தேனை சாப்பிட்டுக்கலாம். இது புடிச்சு தானே வச்சிருக்க, நாளைக்கு குழ வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
அப்படிங்கிற அதுவும் சரிதான். சரி வா போவோம். இந்த முயலை நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
இப்படி கரடியும் கழுதை புலியும் தேன் வேட்டைக்கு புறப்பட்டு சென்றன. அவர்கள் சென்றவுடன் முயலும் குரங்கும் குட்டியை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தன.
அம்மா, நல்ல வேளை நீங்க வந்து என்னை காப்பாத்திட்டீங்க. இல்லாட்டினா அந்த கழுத புலி என்னை கொன்னு தின்னு இருக்குமா.
ம், இப்ப வருத்தப்பட்டு என்ன பண்றது? இனிமேயாவது நான் சொல்றதை கேட்டு ஒழுங்கா இருப்பியா?
சரிம்மா, என்னை மன்னிச்சுக்கங்கம்மா. இனிமே நீங்க சொல்றபடி கேட்டு நடப்பேன். இனிமே உங்கள்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டேன்.
இதற்கிடையே தேன் வேட்டைக்கு சென்ற கழுதை புலி குகைக்கு திரும்பி வந்தது. தான் அடைத்து வைத்திருந்த முயல் குட்டியை காணாமல் திடுக்கிட்டது.
ம், எங்கடா அந்த முயலை காணோம்? எப்படி தப்பிச்சிருக்கோம்?
சரி போட்டும், எங்க போக போகுது? எப்படி நாளைக்கு நமக்கிட்ட தான் வந்து மாட்டணும். இப்போதைக்கு நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஃபுல்லா தேனை சாப்பிட்டாச்சு. நாளைக்கு பாத்துக்கலாம். இப்ப பேசாம படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுப்போம்.
இவ்வாறு கழுதை புலி தூங்க ஆரம்பித்தது. அதே சமயம் கரடிக்கு நன்றி சொல்ல முயலும் குரங்கும் சென்றன.
அண்ணாச்சி, நீங்க இல்லைன்னா என் பையனை காப்பாத்திருக்கவே முடியாது. உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி. டிங்கு அண்ணா, உங்களுக்கும் ரொம்ப நன்றி. நாங்க போயிட்டு வர்றோம்.
இருவருக்கும் நன்றி சொல்லிவிட்டு சிண்டுவும் பிண்டுவும் சந்தோஷமாக வீட்டுக்கு சென்றன. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையில உங்களுக்கு யார பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாம மறுபடியும் அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.